வணக்கம் உறவுகளே. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியோட தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய திரு ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து தென்காசி ரயில் நிலையத்தில் வந்து உற்சாகமான வரவேற்பு வரவேற்கப்பட்டுள்ளது. அதாவது தென்காசி தொகுதி ஒரு பரபரப்பான ஒரு சூழலில், அந்த தொகுதியில் யார் யாருக்கு வேட்பாளரை கொடுக்குறாங்கன்ற ஒரு சூழலில் இருந்த நிலையில் பாரதிய ஜனதா சார்பாக வந்து ஆனந்த ஐயாசாமிக்கு கொடுப்பாங்க அப்படின்றத வந்து மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதையும் கடந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், அதாவது வந்து பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியான தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு வந்து அந்த தொகுதியை கொடுத்து அவர் அந்த தொகுதியை கைப்பற்றிட்டார். அவர் வந்து ஆனந்த் ஐயாசாமி அவர்களும் வந்து அந்த தொகுதியை வந்து சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவரும் விட்டு கொடுத்துட்டு இன்றைக்கி பார்த்தா தென்காசி அந்த ரயில்வே நிலையத்தில் வந்து உற்சாகமான வரவேற்பு கொடுக்க வச்சிருக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி பாரதிய ஜனதா சார்பாக வந்து அந்த தொகுதியில் வந்து ஆனந்த் ஐயாசாமிக்கு அந்த அங்கே சீட்டு கொடுக்காதனால அது வந்து பொது வழியில் வந்து பேசப்பட்டது, ஆனந்த் ஐயாசாமிக்கு தான் தென்காசி தொகுதி கொடுக்குறாங்க அந்த அப்படின்றதுனால இருந்தது. அதனால் பாரதிய ஜனதா வந்து அவருக்கு சீட்டு கொடுக்காதனால ஒழுங்காக வந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு கொடுப்பாங்களா என்னன்ற ஒரு கேள்வி வந்து வைக்கப்பட்டிருந்த சூழலில் நேற்றைய தினம் வந்து தென்காசி ரயில்வே நிலையத்தில் வந்து திரு ஜான் பாண்டியன் அவர்களை வந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வந்து எல்லாருமே அது வந்து குறிப்பாக மெயினாக வந்து அதில் உள்ள பொறுப்பாளர்கள் அனைவருமே கலந்து கொண்டு அங்கே வந்து உற்சாகமான ஒரு வரவேற்பு கொடுத்து அவர்களுடைய கூட்டணி தர்மத்தை வலுப்படுத்தும் விதமாக வந்து அங்கே செயல்பட்டிருக்காங்க. என்றால் இன்றைக்கி ஏடிஎம்கே சார்பாக நிற்கக்கூடியவர்கள் வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து இரட்டலை சின்னத்தில் வந்து புதிய தமிழக கட்சி சார்பாக நிற்கிறாரா இல்லை அவர்களுடைய பையன் சாம் கிருஷ்ணசாமி அவர்கள் நிற்கிறார்களா என்பது வந்து அது நடந்து கொண்டிருக்கின்றது. அதே பார்த்தீங்கன்னா திமுக சார்பாக வந்து டாக்டர் ராணி அவர்கள் வந்து அங்கே களமிறங்குறாங்க. அவங்களாம் இது வரைக்கும் வந்து ஒரு தேர்தல் களத்தில் வந்து இன்னும் தேர்தல் பிரச்சாரமே ஸ்டார்ட் பண்ணலை. ஆனால் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய திரு ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாமரை சின்னத்தை வந்து அங்கே வந்து பாரதிய ஜனதா கூட்டணியோட தென்காசியில் களமிறங்கி வந்து நேற்று வந்து தென்காசி ரயில்வே நிலையத்தில் வந்து அங்கே கால் பதித்து உற்சாகமான வரவேற்பு கொடுத்து தங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை வந்து தயார்படுத்தி மக்களிடத்தில் வந்து பேர் ஆதரவு கூட்டணிகளோட தேசிய ஜனநாயக கூட்டணியோட பேர் ஆதரவு பெற்று வந்து இன்னைக்கு தாமரை வந்து அங்கே வெற்றி பெறும் என்ற முகத்தோட வந்து இன்னைக்கு ஒரு ஆர்வத்துடன் வந்து விறுவிறுப்பான தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து களமிறங்கியிருக்கிறாங்க. இதில் கூட்டணி கட்சிகள் வந்து அவர்களுக்கு வந்து பேர் ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து வலுவாக வந்து தாமரையும் இரட்டலை சின்னமும் வந்து அதில் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து அங்கே பார்க்கப்படுது. இதில் யார் இறுதியாக வெற்றி வாகை சூடுவார்கள், தங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து எந்த மாதிரி கருத்துகள் வந்து அங்கே முன்வைக்கப்படும், மக்களுக்கு தேவையான அதாவது வந்து மக்களுக்கு தேவையான அந்த பகுதி மேம்பாட்டு விஷயங்கள், மக்களுக்கு வேலை வாய்ப்புகள், அந்த பகுதியுள்ள மக்களுக்கு தேவையான விஷயங்களை வாக்குறுதி கொடுத்து இதெல்லாம் எப்படி கையாள்வாங்க, எப்படி கையாண்டு வந்து அவரவர்கள் வந்து தன்னுடைய அந்த நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளரை வெற்றி பெறுவதற்கான, வெற்றி வேட்பாளராக வாகை சூடுவதற்கான செயல்பாடுகளை எந்த அளவுக்கு வந்து அவங்க கையில் எடுக்க போகிறாங்க அப்படின்றதை வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. இதில் மெயினாக பார்க்கும்போது தாமரையும் இரட்டை இலை சின்னமும் தான் அங்கே வந்து இப்போ வந்து அதிகப்படியான இரண்டு கட்சிகள் தான் அங்கே வந்து மக்களுடைய பேர ஆதரவாக வந்து அங்கே கருத்து கணிப்புகள் வந்து உலாவிக் கொண்டிருக்கின்றது. அதுபோல் வந்து அந்த நேரடி போட்டியானது தாமரைக்கும் இரட்டலை சின்னத்துக்கும் வந்து அது இருக்கக்கூடியது. இப்போ வந்து மக்கள் வந்து ஓரளவு நடந்து கொண்டிருக்கின்ற தமிழகத்தில் நடக்கும் சூழல்களையும் மக்களுக்கு நடக்கும் சூழல்களை வந்து உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் எந்த கட்சிக்கு நம் தொகுதியில் வந்து எந்த வேட்பாளரை தேர்ந்தெடுத்தால் நலன் பயக்கும் என்பது நோக்கத்திடையே இப்போ உள்ள மக்கள்கள்லாம் வந்து கவனமாக செயல்பட்டு கொண்டு அந்த தேர்தலில் வந்து காலகட்டத்தில் தகுந்த முறையில் வந்து அவர்களுடைய ஒரு விரல் அதிகாரத்தை பதிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கமும் இருக்குது. இதில் வந்து குறிப்பாக பார்த்தோம்னா தேர்தல் அதனுடைய தேர்தல் வேட்பாளர்கள் அந்தந்த கட்சி தேர்தல் வேட்பாளர்கள் அதிகப்படியான முனைப்பு காட்டி தேர்தல் வியூகத்தையும் வகுத்து சூறாவளி தேர்தல் பிரச்சாரத்தையும் கையாண்டு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை வந்து அவரவர்கள் கட்சியினுடைய வேட்பாளர்கள் வந்து களமிறங்கி கொண்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்கார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் யார் தென்காசி தொகுதியை கைப்பற்றுவார்கள் என்பதை. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.